வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து நகை வந்து அடமானத்துல இருக்கு இல்லையா? அந்த அடமான நகையை மீட்கிறதுக்கு என்ன ப- பண்ணலாம்?
ம் இப்போது நகையை வந்து அடமானம் வச்சுட்டோம். தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன், முதல்ல மீக்கிறதுக்கு முன்னாடி வைக்கிறீங்கல்ல, அந்த நகையை எடுத்துமே வைக்கிறீங்கல்ல, தயவு செஞ்சு சனி ஓரையில் மட்டும் வைக்காதீங்க. சார் எனக்கு ஓரை பார்க்க தெரியாதுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு வாசலில் மட்டும் வைக்க தெரியுது, ஓரை பார்க்க தெரியாதா? ஓரை அவசியம் பார்க்கணும். நீங்கள் அவசியம் ஒவ்வொருத்தரும் ஓரை தெரிஞ்சிருக்கணும். இந்த ஓரை தெரிஞ்சவங்களாம் பாருங்களேன், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு சுக்கிரவாரம்னுவாங்க. அது கிடையாது. ஒரு சூரிய உதயம் ஒரு நாளைக்கு ஆறு நாற்பதுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆறு நாற்பது டு ஏழு நாற்பது தான் அந்த ஓரையே ஸ்டார்ட் ஆகும். சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஓரையும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு வித்தியாசப்படும். அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பதுன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரை கொடுத்துருப்பாங்களா, அது ஒரு தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு நகையை ஒரு வங்கியில் வைக்கும்போது சனி ஓரையில் வைத்தால் அந்த நகையை மீட்க முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. குரு ஓரையிலோ சுக்கிரன் ஓரையிலோ மட்டும்தான் நீங்கள் நகையை வைக்க வேண்டும். ஓரை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, மீட்கும் பொழுது மீ என்ன பண்ணணும்னா, ஒரேடியாக மூக்க முடியலனாலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் எடுத்து போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டினீங்கன்னா அந்த நகையை முட்டலாம். இதுதான் கான்செப்ட், சிம்பிள் கான்செப்ட். ஆனால் குட் ரிசல்ட், நல்ல ரிசல்ட். அதனால் ஒரு நகையை விற்கும்போது ஓரையை பாருங்கள், அதுக்கு பணம் கட்டும்போது ஓரையை பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓரை பலன்கள் நிச்சயமாக பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றியை கொடுத்து விடும். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் ஒன்று இருபதுக்கு மேல் இரண்டு முப்பதுக்குள் ஒரு பணத்தை ஏற்றுமே உங்கள் நகைக்கு கட்டுங்க, அது எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்று டு ரெண்டு நினச்சிருவாங்க செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமை கிடையாது. சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டு ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது, ஒன்று இருபதுன்னு மாறும். அப்போ மதியம் அந்த உச்ச டைமில் வரக்கூடிய அந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் எடுத்துமே ஒரு நகைக்கு ஒரு பணத்தை கட்டிட்டு வந்தீங்கன்னா அதை மூட்டிடுவீங்க. ஆனால் செவ்வாய் ஓரையில் பணம் கட்டியும் ஒருத்தர் நகை மூக்க முடியலன்னா ஒரு சனி ஓரையில் எதுவுமே செட்டு கடையில் வச்சிருப்பார், பேங்க்கில் வச்சிருப்பார். இதுதான் பிரச்சனை. அப்போது நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வைக்க வேண்டிய நேரமும் முக்கியம், அதை மூக்க வேண்டிய நேரமும் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதை கடைபிடிச்சிங்கன்னா ஜெயிக்கலாம். இந்த நகையை வைக்கும்போது சனி ஓரையில் வைக்கக்கூடாது. நகையை மூக்கிறதுக்கு வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பணம் கட்டணும் என்பதை ரொம்ப தெளிவாக ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். எப்பெல்லாம் ஒரு வீட்டில் நகையை எடுத்து போய் அடமானம் வைக்கிறீங்களோ அப்பெல்லாம் அந்த வீட்டில் மகாலட்சுமியுடைய கிருபாகடாட்சியம் குறையும். ஏன் தங்கம் என்பது குரு. குரு எப்போதெல்லாம் வெளியே போகிறாரோ, குரு சுக்கிரன் ரொம்ப முக்கியங்க ஒரு வீட்டுக்கு. நம்ம ஒரு வீட்டில் வாஸ்து பார்த்தா கூட என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டில் பூஜை அறையில் என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாது, பூஜை அறை எங்கே இருக்கணும், தென்கிழக்குலேயே வடமேற்குல இருக்கணும், இப்படிலாம் சொல்கிறேன் இல்லையா? காரணம் என்ன? குருவோட ஏரியாவும் சுக்கிரனோட ஏரியாவும் பணத்தை கொட்டும், அள்ளி கொட்டும். புதன்னா சில்லற, சுக்கிரன்னா கட்டு பணம், கோடி பணம்னா குரு, கோடி கோடியாக குவியும்னா சனி.
நம்ம நிறைய பேர் சனியை வந்து பணத்துக்கு காரகன் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கோடி கோடியாக மில்லியன் கணக்கில் கோடிக்காரங்கன்னா அவங்க சனி பகவான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வாஸ்து முறைகள் சரியாக இருந்தாலும் கூட சில பேர் வீட்டில் நகை பேங்க்கில் இருக்கிறது, மார்வாடியில் இருக்கிறது நம்ம ரெகுலராக பார்க்குறோம். அப்படி மார்வாடியில் வைத்து நீண்ட நாட்களாக மூக்க முடியலை அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய குளிகை நேரத்தை பயன்படுத்தினீங்கன்னா நூறு அல்லது இரநூறு சதவீதம் உங்களுடைய நகை உங்களுக்கு திரும்பி வரும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதேமாதிரி நகைக்கு போய் மூக்கிறதுக்கு பணம் கட்டும் பொழுது நீங்கள் எப்போ தெரியுமா கட்டணும்? உங்களுடைய ராசி என்ன? உங்களுடைய ராசி என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் மீன ராசி, சரிங்களா? ஒருத்தர் மீன ராசியில் இருக்கார், ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம், ஒரு மீன ராசியாக இருக்கார் அப்படின்னா இவர் போய் புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு பணம் கட்டணும். அதாவது ஒன்பதாவது நட்சத்திரம் என சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணும் பொழுது அனைவருக்குமே அனைவருக்குமே ஒன்பதாவது நட்சத்திரத்தில் உங்களுடைய சந்திரன் டிராவல் பண்ணும்போது எடுத்துமே பணத்தை கட்டுங்க, உங்கள் நகை உங்களுக்கு திரும்பி வந்துடும். இது வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் பயன்படுத்தி வெற்றி அடைந்தவர்கள் சிலர். வெற்றியை அடைய போ வெற்றி அடைய போகிற நீங்கள் பல பேர் அடைய போகிறீங்க என்பதை நான் இந்த நேரத்தில் தகவல் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க சார். இதுக்கு கோவில் மாதிரி ஏதாவது இருக்கா?
இது கோவில்லாம் கிடையாது மேடம். கோவில் நிச்சயமாக இது கோவில் ரெஃபர் பண்ணுறது சரி வராது. ஏன்னா சில பேர் வந்து ஒரு சவரன் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் நூறு சவரன் எத்துமே அடகு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இதுக்கு வந்து செவ்வாய் ஓரை குளிகை நேரம் தான் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
நல்ல தகவல். நகை கடன் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கு. எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக நகையை கொண்டு அடமானம் வச்சிடுறாங்க. நகை கடன் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கு. நிச்சயமா அவங்க எல்லாருக்கும் இந்த நகை கடன் தீரணும் நீங்க சொன்ன விஷயத்தை பயன்படுத்தி அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி மேடம்.